வணக்கங்க, welcome to Arusuvai Adisil. நம்ம இன்றைக்கி அறுசுவை அடிசிலில் சத்தான keerai poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, கரிசலாங்கண்ணி, செங்கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. ரொம்ப சத்து குறையாமல் சூப்பராக இருக்கும். கீரையை முதல்ல நல்ல மண் இல்லாமல் சுத்தமாக ரெண்டு மூணு தரம் அலசி எடுத்துக்கோங்க. அப்புறம் நறுக்கிக்கோங்க. நறுக்கினதுக்கப்புறம் கீரையை தண்ணியில் போட்டு அலசிடாதீங்க. தண்டு சின்னதாக இருக்கிற கீரையை வேர் பகுதியை மட்டும் நீக்கிட்டு தண்டையும் இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பெருசாக இருக்கிற தண்டை நல்லா கட் பண்ணி போட்டு சூப்பு வச்சு குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ். பொரியல் செய்கிறதுக்காக ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து சூடு பண்ணிக்கலாங்க. நிறையா எண்ணெய் தேவைப்படாதுங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக கடலப்பருப்பு, சீரகம், கடுகு, கூடவே ரெண்டு வரமிளகாய் எடுத்து தாளித்து விட்டுக்கலாங்க. கீரை பொரியல் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் வரமிளகாய் பயன்படுத்திக்கோங்க. பச்சை மிளகாய் பயன்படுத்தினீங்கன்னா கீரையும் பச்சை மிளகாயும் ஒரே கலரில் இருக்கனால சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டா கடிச்சுக்குவாங்க. இது நல்லா தாளிச்சு விட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஆறு பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நான் அதையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கி விடுறேன். பூண்டு நல்லா பொடியாக நறுக்கியிருந்திங்கன்னா தான் இதில் எண்ணெயில் வதங்குறதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நீங்கள் நீல வாக்கில் கூட அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். பிள்ளைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நான் நறுக்கியிருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. சும்மா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு அரைவாசி வெந்திருந்தால் போதும். அந்த சமயத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கீரையை சேர்த்திக்கலாங்க. கீரை இப்போ பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்கும். அது வெந்ததுக்கப்புறம் ரொம்ப சுருங்கி கீழே வந்துருங்க, ரொம்ப கம்மியாயிடும். நீங்கள் கீரையை இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா சுருங்கி கீழே போயிடுங்க. தண்ணி ஊற்றாமல் கீரையை பொரியல் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். கீரையோட டேஸ்ட்டும் நல்லா இருக்காதுங்க. அதனால் கீரையில் இருக்க தண்ணியிலே வதக்கி விடுங்க, போதும். பாருங்கள், கீரை நல்லா சுருங்கி கீழே வந்துருச்சு. இந்த சமயத்தில் இது இந்த அளவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் முன்னாடியே உப்பு போட்டிருந்தீங்கன்னா கீரை நிறையா இருந்த மாதிரி இருந்தது, அதனால் உப்பு நிறையா போட்டுருவீங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நிறையா சேர்த்திடாதீங்க. அதே மாதிரி பொரியல் கீரை எது பண்ணுறதா இருந்தாலும் நிறையா உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைனா கூட போட்டுக்கலாம். கீரை நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா இந்த மாதிரி வேகணுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போடுங்க. கீரை நல்லா சுருங்கி கீழே வந்துடணும். அந்த சமயத்தில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் கீரையை வேக விட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா பத்து நிமிஷம் வேக விட்டு கீரை நல்லா சுருங்கி வந்துருச்சு. தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. லைட்டாக பரட்டி விட்டுட்டு நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இந்த பொரியல் சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, ரசத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் செங்கீரை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் இதே மெத்தடில் பண்ணி பார்க்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.